mumbai Wankhede மைதானத்தில் நுழைய ஷாருக்கானுக்கு தடை விதிக்கப்பட்டது ஏன்? கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர் sharukhan மும்பை வான்கடே மைதானத்தில் நுழைய 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. அது ஏன் என்று விரிவாக பார்க்கலாம். அதாவது ipl 2025 cricket தொடர் மார்ச் 22ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டியில் kolkattaknightriders mumbaiindians அணிகள் மோதுகின்றன. இந்நிலையில் பிரபல பாலிவுட் நடிகரும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினுடைய உரிமையாளருமான sharukhan மும்பை வான்கடே மைதானத்தில் நுழைய 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது குறித்து உங்களுக்கு தெரியுமா? அதாவது 2012ஆம் ஆண்டு ipl போட்டியில் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதத்திற்கு பிறகு sharukhan மும்பை வான்கடே மைதானத்தில் விளையாட 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டில் மும்பையின் வான்கடே மைதானத்தில் நடந்த mumbai இந்தியன்ஸ்க்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி போராடி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை sharukhan உற்சாகமாக கொண்டாடிய போது அவருக்கும் மைதானத்தில் இருந்த பாதுகாப்பு பணியாளர்களுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. mumbai கிரிக்கெட் சங்கம் அதாவது MCA sharukhan போதையில் இருந்த நிலையில் மைதானத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பாதுகாப்பு ஊழியர்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டியது. ஷாருக்கானின் கட்டுக்கடங்காத நடத்தை மற்றும் தகாத வார்த்தைகளை காரணம் காட்டி மரைன் டிரைவ் காவல் நிலையத்தில் அதிகாரிகள் புகார் அளித்தனர். இதன் விளைவாக MCA-வின் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி sharukhan அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மும்பை வான்கடே மைதானத்திற்குள் நுழைய தடையும் விதிக்கப்பட்டது. மேலும் ஒரு நபருடைய அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் மும்பை வான்கடே மைதான விதிகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் மகாராஷ்டிரா முதல்வரும் அப்போதைய MC தலைவருமான விலாஸ் ராவ் தேஷ்முக் தெளிவுபடுத்தினார். எந்த ஒரு நபராக பிரபலமாக இருந்தாலும் விதிகளை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். முறையாக அங்கீகாரம் இல்லாமல் அவர் sharukhan எப்படி மைதானத்திற்குள் நுழைய முடியும் என்ற கேள்வியும், பரிசளிப்பு விழாவிற்கு என்னை அழைக்காவிட்டால் நான் கூட மைதானத்தில் இறங்க முடியாது என்று தேஷ்முக் தெரிவித்திருந்தார். அந்த பாதுகாப்பு ஊழியர் தனது குழந்தைகள் முன்பு சில மத ரீதியான வார்த்தைகளை பயன்படுத்தியதால் நிலைமை மோசமானதாக sharukhan விளக்கம் அளித்திருந்தார். 2012இல் மும்பை வான்கடே மைதானத்தில் sharukhan நுழைய 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டு இருந்தாலும் அந்த தடை 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அதாவது 2015ஆம் ஆண்டு நீக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.